ගෝවින්දන් කරුණාකරන් මැතිතුමා, ඔබතුමාට මිනිත්තු 10යි. ගරු මුසම්මිල් මැතිතුමා සභාවේ කටයුතු බාධා වෙන විදිහට කතා කරන්න.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நேற்றைய ஜனாதிபதியின் ஐக்கியராசன உரை சம்பந்தமான ஒத்திவைப்பு பிரேரணையிலே பேச கிடத்தமைக்கு நன்றியை தெரிவிக்கின்றேன். ஒட்டுமொத்தமாக ஜனாதிபதியின் ஐக்கியராசன உரையிலே அதிகாரங்களை பரவலாக்கி புரையோடி போயுள்ள இந்த இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் உரையாற்றி இருந்தாலும், போலீஸ் அதிகாரமற்ற அதிகார பரவலாக்கல், ஒற்றை ஆட்சிக்குள்ளே அதிகார பரவலாக்கல் என்பதை எங்களினால் எள்ளளவும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை கூறிவிட்டு என்னுடைய உரை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். இலங்கையின் 75வது சுதந்திர தினம் இந்த வாரம் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. இலங்கைக்கு சுதந்திரம் அடைந்ததோ என்னமோ, தமிழ் மக்களுக்கான சுதந்திரம் இன்று வரை கிடைக்காமல் இருக்கின்றோம். ஒரு சொட்டு இரத்தமும் சிந்தாமல் சுதந்திரம் அடைந்தது இந்த நாடு. சுதந்திரம் பெறும்போது இலங்கையின் பொருளாதாரம் ஜப்பானின் பொருளாதாரத்திற்கு நிகராக இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் பொருளாதார ரீதியிலே ஜப்பான் எங்கே இருக்கின்றது, இலங்கை இன்று எங்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் கூறித்தான் தெரிய வேண்டுமில்லை. இந்தியாவை பொறுத்தமட்டிலே அகிம்சை ரீதியாக ஆயுத ரீதியாக போராடி சுதந்திரம் அடைந்த போது பாகிஸ்தான், பங்களாதேஷ் அனைத்துமே ஒன்றாக இருந்தது. பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து பிரிந்தாலும் இந்தியாவில் இருக்கும் முஸ்லீம்கள் பாகிஸ்தானில் வாழும் முஸ்லீம்களை விட அதிகமாக வாழ்கின்றார்கள். வாழ்வது மாத்திரமல்லாமல் அவர்கள் அங்கே பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் ஏன் பலமாகவும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு எல்லாம் முஸ்லிம்கள் வாழும் பிரதேசங்களிலே இந்து கோயில்களோ, இந்துக்கள் வாழும் பிரதேசங்களிலே முஸ்லிம் பள்ளிவாசல்களோ அடாத்தாக பலாத்காரமாக அமைக்கப்படுகின்றதில்லை. இலங்கை சுதந்திரமடைந்தது முதற்கொண்டு தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள் அடக்கி ஒடுக்கப்பட்டு கொண்டே வாழ்கின்றார்கள். இலங்கை சுதந்திரமடைந்த 48இலிருந்து 30 ஆண்டுகள் தமிழ் மக்கள் அகிம்சை ரீதியாகவும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுத ரீதியாகவும் போராடி கொண்டுதான் வருகின்றார்கள்.
48இலே இலங்கை சுதந்திரம் அடைந்திருந்தாலும் 49ஆம் ஆண்டு இலங்கையின் முதலாவது பிரதமராக இருந்த டி.ஏ. சேனநாயக்கா அவர்கள் கிழக்கு மாகாணத்தை கபலீகரம் செய்வதற்காக அங்குள்ள தமிழ் மக்களை, தமிழ் பேசும் மக்களை சிறுபான்மையினராக்குவதற்கான வேலை திட்டத்தை கல்லோயா குடியேற்றம் மூலம் தொடங்கிவிட்டார். 1921ஆம் ஆண்டு கிழக்கு மாகாணத்திலே வெறும் 0.5% சிங்கள மக்கள் வாழ்ந்த வரலாறுகள் இருக்கும் போது இன்று 24 வீதமாக அவர்கள் உயர்ந்திருக்கின்றார்கள் என்றால் கல்லோயா தொடக்கம் சேருவல கந்தளாய் வரை நடைபெற்ற குடியேற்றங்கள் மாத்திரமல்ல, அம்பாறையிலே அம்பாறை தனி தொகுதியாகவும் தேர்தல் தொகுதியாகவும் சேருவலையிலே புதிய ஒரு தேர்தல் தொகுதியையும் உருவாக்கி இன்று 24 வீதம் சிங்கள மக்களை அங்கு நீங்கள் குடியேற்றி இருக்கின்றீர்கள். 1956ஆம் ஆண்டு சிங்கள மட்டும் சட்டத்தை இலங்கையிலே கொண்டு வந்தீர்கள், சிறியை கொண்டு வந்தீர்கள். அன்றிலிருந்து இன்று வரை எத்தனையோ இனக்கலவரங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கின்றது. 58இலே இனக்கலவரம், 78இலே இனக்கலவரம், 83இலே இனக்கலவரம் மாத்திரமல்லாமல் 83ஆம் ஆண்டு நடைபெற்ற இனக்கலவரம் மூலமாக தெற்கிலிருந்து கொழும்பிலிருந்து வடகிழக்கிற்கு பாதை வழியாக கூட தமிழர்கள் செல்ல முடியாமல் கடல் வழியாக அனுப்பிய வரலாறுகள் இருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் வெலிக்கடை வெஞ்சிறையிலே 53 தமிழ் கைதிகள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். தமிழீழ விடுதலை இயக்கம் என்னுடைய இயக்கத்தின், அதாவது ஆயுத போராட்டத்தை <clears throat> முதல் முதலாக தொடக்கிய இயக்கத்தின் ஆரம்ப கர்த்தாக்கள் தங்கத்துரை, குட்டிமணி போன்றவர்கள் மிகவும் கொடூரமான முறையிலே கொல்லப்பட்டார்கள். குட்டிமணி அவர்கள் நீதிமன்றத்திலே உரையாற்றும் போது, எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கின்றீர்கள், அந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டால் நான் ஒரு குட்டிமணியாக இறப்பேன், ஆனால் ஆயிரம் ஆயிரம் குட்டிமணிகள் இந்த நாட்டிலே வடக்கு கிழக்கிலே உருவாகுவார்கள், அவர்கள் மூலமாக தமிழீழம் மலரும், அந்த மலரும் தமிழீழத்தை என்னுடைய கண்களால் நான் பார்க்க வேண்டும், ஆகவே என்னுடைய கண்களை ஒரு பார்வையற்ற தமிழனுக்கு வழங்க வேண்டும் என்று கூறியதற்காக அவரை கொன்றது மாத்திரமல்லாமல் அவருடைய கண்களை தோண்டி சப்பாத்து கால்களுக்குள் போட்டு மிதித்த வரலாறுகள் கூட இருக்கின்றது. 83 இனக்கலவரத்தை தொடர்ந்து ஆயுத போராட்டம் வீறு கொண்டு எழுந்ததை நீங்கள் அறிவீர்கள். வடக்கு கிழக்கிலிருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆயுத போராட்டத்திலே இணைந்தார்கள். ஆயுத போராட்டத்தில் இணைந்தது மாத்திரமல்லாமல் மிகவும் உக்கிரமாக இந்த நாட்டிலே போர் புரிந்த வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றது. 87ஆம் ஆண்டு ஆடி மாதம் 29ஆம் திகதி இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்பட்டது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்படாது விட்டிருந்தால் இன்றும் தமிழர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் தனி ஈழம் பெற்றிருப்போம், தனி நாடு அமைந்திருக்கும் என்று. இலங்கை இந்திய ஒப்பந்தம் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது 13வது திருத்தச் சட்டம். 13வது திருத்தச் சட்டம் அரசியல் அமைப்பில் ஒரு அங்கமாக இருக்கும்போது அந்த அரசியல் அமைப்பில் இருக்கும் 13வது திருத்தச் சட்டத்தை இந்த நாட்டின் அரசாங்கங்கள் மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கும் அரசாங்கங்கள் நிறைவேற்றாமல் இருப்பது என்பது நீங்களே அந்த அரசியல் அமைப்பை மீறுவதாக கூறுகின்றீர்கள். எனக்கு முன் உரையாற்றிய உதய கம்மன்பில பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உரையாற்றும் போது கூறியிருந்தார், 7 ஜனாதிபதிகள் இந்த நாட்டிலே இலங்கை இந்திய ஒப்பந்தம் உருவாகிய போது இந்த நாட்டை ஆட்சி செய்திருந்தார்கள். அவர்கள் யாருமே போலீஸ் அதிகாரத்தை அமுலாக்கவில்லை என்று. அதிலிருந்து நீங்கள் எதை உணர்ந்து கொள்கின்றீர்கள்? நீங்களே அரசியலமைப்பை மீறிக்கொண்டிருக்கின்றீர்கள். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் உரையாற்றும் போது இந்த நாடு பௌத்த நாடு, பௌத்த பிக்குகளை எதிர்த்து கொண்டு எதனையும் செய்ய முடியாது, அவர்களை பகைத்து கொண்டு இந்த நாட்டிலே ஒரு தீர்வை தர முடியாது என்ற கோணத்திலே உரையாற்றியிருந்தார். நான் ஒன்று அவருக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். 2015 அவரை ஜனாதிபதியாக்கியது சிறுபான்மை மக்கள். அந்த மக்களது கருத்தை கூட அவர் கருத்தில் எடுக்காமல் இந்த உரையை ஆற்றியிருப்பதை இட்டு அவரை நினைத்து நாங்கள் வெட்கப்படுகின்றோம். அவருக்காக வடகிழக்கிலே தமிழ் மக்களுக்கு மத்தியிலே வாக்கு கேட்டேன் என்ற அடிப்படையிலே நான் வெட்கப்படுகின்றேன். ஆயுத போராட்டம் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் 13வது திருத்தச் சட்டம் இன்று உருவாகி இருக்கின்றது. எமது 13வது திருத்தச் சட்டம் என்பது எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஒரு அரசியல் தீர்வல்ல. அந்த அரசியல் தீர்வுக்கு ஒரு அடிப்படை புள்ளியாகவே நாங்கள் அதை கருதுகின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු 2ක කාලයක් තියෙනවා.
எனவே எங்களுக்கு தேவை மீளப்பெற முடியாத ஒரு சமஷ்டி என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். ஏனென்றால் எங்கள் 13வது திருத்தச் சட்டத்தின் ஊடாக பரவலாக்கப்பட்ட அதிகாரங்களை கூட மீள பெற்றுக்கொண்ட வரலாறுகள் எங்களிடம் இருக்கின்றது. பௌத்த பிக்குகள் நேற்று 13வது திருத்தச் சட்டத்தை எரிக்கின்றார்கள். நீங்கள் எரிக்கின்றது 13வது திருத்தச் சட்டம் அல்ல, ஒட்டுமொத்த இந்த நாட்டையே நீங்கள் எரிக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
பண்டா செல்வா ஒப்பந்தம் ஏற்படும் போது பௌத்த பிக்குகள் கொழும்பிலிருந்து கண்டிக்கு யாத்திரை சென்றீர்கள். எதற்காக? அன்று பௌத்த பண்டா செல்வா ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருக்கும் என்றால் இந்த நாடு அழிவு பாதைக்கு சென்றிருக்காது என்பதை நீங்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இறுதியாக என்னுடைய மாவட்டம் சம்பந்தமாக தற்போது அறுவடை நடந்து கொண்டிருக்கும் அந்த மாவட்டத்திலே 63 ரூபாவுக்கு நெல்லை தனியார்கள் கொள்வனவு செய்கின்றார்கள். அங்கு நேமற்றோடு நோய் என்னும் ஒரு நோய் அங்கு உருவாகி இருக்கின்றது. அது கொம்போஸ் மூலமாக, சேதனை பசலை மூலமாக உருவாகியது. அதிகாரிகள் கூறுகின்றார்கள் மஞ்சள் நோய் என்று அதிகாரிகள் கூறுகின்றார்கள். அப்படி அல்ல, சேதன பசலையை இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தியதன் காரணமாகவே அந்த நோய் உருவாகி இருக்கின்றது. 1,20,000, 1,30,000 செலவு செய்து ஒரு ஏக்கர் வேளாண்மையை பயிரிட்டவர்கள் இன்று 50,000 தொடக்கம் 60,000 வரை ஒரு ஏக்கருக்கு நஷ்டமடையும் ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த நாட்டிலே பொலனறுவை, அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களின் அறுவடைகளை வைத்துக் கொண்டே நெல்லிற்கான நிர்ணய விலைகளை நீங்கள் தீர்மானிக்கின்றீர்கள். ஒரு மாசம் முன்னதாகவே விதைத்து அறுவடை செய்யும் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே படி மார்க்கெட்டிங் போர்டு, நெல் சந்தைப்படுத்தும் சபை மூலம் ஒரு நெல்லிற்கு ஒரு நிர்ணயமான விலையை நிர்ணயித்து விவசாயிகளையும் விவசாயத்தையும் வடக்கு கிழக்கிலே நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
බොහොම.